ஏதாவது அடைய வேண்டும் என்று விரும்பி முழு மனதோடு முயற்சி செய்பவனுக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதும் துணையாக வந்து சேரும். அனிமேஷன் படங்கள் வழியாக உலக புகழ் பெற்ற வால்ட் டிஸ்னி சிக்காகோவில் உள்ள ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். நல்ல பிசினஸ்மேன், கார்ட்டூனிஸ்ட், சினிமா தயாரிப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர் என்ற நிலைகளில் இவர் புகழ்பெற்று வந்தார். அந்த ஜீனியஸின் மிக்கி மவுஸ் என்ற கார்ட்டூன் படம்தான் பார்க்காதவர்கள் இந்த உலகத்தில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏராளமான இன்னல்களும் துயரங்களும் அவர் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் வெற்றிகரமாக தாண்டிதான் அவர் இந்த உயர்ந்த நிலையை அடைய முடிந்தது. இருந்ததெல்லாம் விற்று அவர் கலிபோர்னியாவில் டிஸ்னிலேண்ட் என்ற ஒன்றை தொடங்கினார். அந்த முயற்சி வெற்றி அடைந்தது. வருடங்களுக்கு பிறகு $400 மில்லியன் முதலீடு செய்து தான் வருடங்களாக கண்ட கனவுகள் புதுமைகள் அடைய நிறைய டிஸ்னிலேண்டை உருவாக்கினார். இன்று கோடிக்கணக்கான ஜனங்கள் டிஸ்னிலேண்டின் அற்புதங்களை கண்டுகளிக்க வருகின்றனர். இது உலகத்தின் மிகப்பெரிய அதிசயமாகவும் இருக்கிறது. சிறு வயது முதல் வால்ட் டிஸ்னி என்ன விரும்பினார்? ஒரு கலைஞராக வேண்டும், ஒரு கார்ட்டூனிஸ்ட் ஆக வேண்டும் என்றுதான். அதற்காக அவர் தனது முழு கவனத்தையும் செலுத்தினார். முழு மனதோடு விரும்பி தீவிரமாக முயற்சித்த போது அவர் கார்ட்டூனிஸ்ட் மட்டுமல்ல, மிகப்பெரிய உயர்ந்த நிலையையும் அடைய முடிந்தது. நல்ல மனதுடன் நல்ல காரியங்களுக்காக திடமாக விரும்பி முயற்சி செய்தால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் துணையாக நமக்கு நிற்கும். விரும்புங்கள், முயற்சி செய்யுங்கள், நன்றாக வளருங்கள். எனக்கு மட்டுமே என்னை மாற்ற முடியும், எனக்கு என்னை மட்டுமே மாற்ற முடியும் என்ற எண்ணத்தோடு தொடர்ந்து முயற்சியில் செயல்படுங்கள்.